بشيرا ونذيرا وداعيا الى الله باذنه وسراجا منيرا اللهم صل على رسولك سيدنا محمد النبي الامي وعلى ال سيدنا محمد الذي قرنت البركه بذاته ومحيا وتعطرت العوار بذكره بدكري وريا اللهم صل وسلم وبارك عليه لي خمسه وطف بها حَرَّ وباء الحاطمه المصطفى والمرطلى وبناء ما والفاتمه قال الله تعالى في محكم التنزيل وفي الفرقان الحميد اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم واما بنعمه ربك فحدث صدق الله العلي العظيم அல்லாஹ் ஜல்ல நஹூ தாலாவினுடைய திருநாமம் போற்றியும் அவனுடைய துணையோடும் என் உரையை துவக்கம் செய்கின்றேன் எம்பெருமானார் சல்லாஹ் அலிகி வசல்லம் அவர்களினுடைய அகவை ஆயிரத்தி ஐநூறு அந்த ஆயிரத்தி ஐநூறாம் ஆண்டினுடைய பிறந்த நாளை ஆண்டுதோறும் கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகளாக அனைத்திற்கும் வழிகாட்டியாக இருக்கக்கூடிய நமதூர் ஜாமியா மிஸ்பாகுல் ஹுதா நூற்றாண்டை கடந்து எல்லோருடைய துவாவினாலும் சீரோடும் சிறப்போடும் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய ஜாமியாவினுடைய மேற்பார்வையிலே ஹசரத் கிபா தாமத் பரக்காத்துகும் தவல்லாஹுமுருகு அவர்களுடைய மேற்பார்வையிலே இக்கல்லூரியினுடைய பேராசிரியர் பெருந்தகைகளினுடைய ஆலோசனையின் பிரகாரமும் மாணவர்களினுடைய ஒத்துழைப்போடும் உள்ளூர் வெளியூர் ஜமாத்தார்கள் பெரியோர்கள் தாய்மார்களினுடைய அந்த கலந்துரவாடுவதோடும் சீரோடும் சிறப்போடும் தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்கின்றது மிர்ஷா அல்லாஹ் கியாமத்து வரை யார் யாரெல்லாம் தொடர்ந்து வருகின்றார்களோ அவர்களுடைய தலைமையிலே எம்பெருமானார் சல்லல்லாஹ் அலை வசல்லம் அவர்களுடைய இந்த மீளாது சிறப்பு தொடர்பையால் நடந்து கொண்டே இருக்கும் அல்லாஹு ஜல்லஷானா இதற்கு அருள் புரிவான் நாயகம் சல்லல்லாஹ் அலைஹ் வசல்லம் அவர்களுடைய துவாவின் வரக்கத்தை கொண்டு இந்த மஜிலிஸை கபூல் செய்து இந்த மஜிலிசிலே யார் யாரெல்லாம் கலந்திருக்கின்றார்களோ இனிமேல் கலக்க இருக்கின்றார்களோ அனைவர்களுடைய பாவங்களையும் அல்லாஹ் ஆலமீன் மன்னித்து அருள் புரிவானாக யா அல்லா யா ரஹ்மானே எங்களுடைய பெற்றோர்கள் கல்வி கற்றுத் தந்த ஆசிரியர்களுடைய பாவங்களையெல்லாம் மன்னித்து அவர்களுடைய அந்தஸ்துக்களை உயர்த்துவாயாக யா அல்லா யா ரஹ்மானே எங்களுடைய குடும்பத்தினர்கள் உற்றார் உறவினர்கள் இரத்த பந்த உறவுகள் உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் மனைவி மக்கள் முக்மீன்கள் முஸ்லீம்கள் எங்களிடத்திலே துஆவை வேண்டியிருக்கக்கூடிய அன்பர்கள் நண்பர்கள் எல்லோருடைய பாவங்களையும் மன்னித்து எங்கள் அனைவர்களின் வாழ்விலும் வரக்கத்தையும் ரஹமத்தையும் உன்னுடைய பொருத்தத்தையும் எல்லாவிதமான ஹயிர் பரக்காத்துக்களின் வாசல்களையும் திறந்து விடுவாயாக யா அல்லா யா ரஹ்மானே இவ்வுலக வேதனை சோதனை கதிரினுடைய வேதனை நாளை மறுமை நாளினுடைய வேதனைகளை எல்லாம் நீக்கி நாளை கியாமத்திலே எங்கள் நாயகம் சல்லு அலைகி வசல்லம் அவர்களுடைய அன்பிற்கும் ஷெஃபாயத்திற்கும் உரித்தானவர்களாக ஆக்கி உயர்தரமான சுவனபதியிலே உன்னத நபிமார்கள் நல்லோர்கள் சித்திக்கியங்கள் சுகதாக்கள் வலிமார்களோடு இருந்து உன்னுடைய லிகா என்கின்ற சந்திப்பை கண்டு ஆனந்த பரவசமடையும் பாக்கியத்தை எங்கள் அனைவர்களுக்கும் தந்தருள்வாயாக ஆமீன் ஆமீன் யார் அப்பல் ஆலமீன் தண்ணியத்திற்குரிய ஜமாத்தார்களே பெரியோர்களே தாய்மார்களே அல்லாஹு ரப்பல் ஆலமீன் என்னுடைய பேரருள் பெரும் பாக்கியம் நேமத் நாம் வாழ்வில் எந்த நியமத்தை நமக்கு ரப்புல் ஆலமீன் வழங்கினாலும் அதை முழுமையாக அனுபவிக்க வேண்டும் அதற்கும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நமக்கு அருள் புரிய வேண்டும் எண்ணிலடங்காத அடங்காத நியமத்துக்களை ரபுல் ஆலமீன் நமக்கு தந்திருக்கின்றார் நம்முடைய குடும்பம் நம்முடைய சொத்து சுகம் நம்முடைய அயில்மு நம்முடைய வாழ்க்கை நமக்கு தந்திருக்கக்கூடிய ஈமான் நமக்கு தந்திருக்கக்கூடிய உடல் ஆஃபியத் அனைத்தும் அல்லாஹனுடைய நியமத் நாம் உங்களுக்கு அளித்த அந்த நியமத்தை நீங்கள் பிறருக்கு எடுத்துச் சொல்லுங்கள் அதை நீங்கள் பிறருக்கு காட்டுங்கள் என்பதாக அல்லாஹு ரபுல் அலமின் சொல்லுகின்றார் நாயகம் சொல்லுகி வசல்லம் அவங்க சொல்றாங்க அல்லாஹ் உங்களுக்கு செய்த அந்த நியமத் உங்களிலே நான் பார்க்க வேண்டும் அந்த அடையாளத்தை உங்களிலே நான் காண வேண்டும் என்பதாக ஹதீசிலும் வந்திருக்கின்றது எனவே அந்த அடிப்படையில் நியமத்துக்களிலெல்லாம் பெரிய நியமத் ரஹமத்துக்களிலெல்லாம் பெரிய ரஹமத் நாயகம் சொல்லாஹ் அலைஹி வசல்லம் ஏனென்று சொன்னால் ரப்புல் ஆலமீன் அகிலத்தார்களின் ரப்பு அவனே புகழுக்கு உரியவன் அனைத்து புகழும் அவனுக்கே உரியது திருக்குறானினுடைய தோற்றுவாய் அத்தியத்தினுடைய முதல் ஆயத்தும் அதுதான் முதல் வசனமும் அதுதான் அதே போன்று குரான் இருக்கின்றது திக்ருல் ஆலமே முழுக்க முழுக்க அல்லாஹாவை பற்றியும் நாயகத்தை பற்றியும் நதிமார்களை பற்றியும் நல்லோர்களை பற்றியும் கூறக்கூடிய திகுர் திகுருல்லில் ஆலமீன் வேதம் குர்ஆன் நாயகம் சல்லல்லாஹலை அவர்கள் ரஹமத்துல் ஆலமே எனவே ஒன்றோடு ஒன்று சம்பந்தப்பட்டு பின்னி பிணைந்து ரபுல் ஆலமீனினுடைய அந்த ஏகத்துவத்தையும் அவனுடைய ஒருமைப்பாட்டையும் அவனுடைய தௌஹீதையும் முழங்கக்கூடிய மிகப்பெரிய அற்புதம் இன்றும் நமக்கு முன்னால் இருக்கின்றது வேதம் திருக்குர் ஆன் அதை தந்தவர்கள் நாயகம் இவ செல்லம் அவர்கள் எனவே இரண்டுமே திருபுரானும் சரி நாயகன் சலல்லா அலை வசல்லம் அவர்களும் சரி அவர்கள் இல்லாமல் அல்லஹாவை பெற்றுக்கொள்ள முடியாது விக்கிரை கூறுவதன் மூலமாக நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றது குரான் ஓதுவதால் பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றது அதனால்தான் காலை ஃபஜிரே சூரத்து யாசினை ஓதுகின்ற பழக்கம் பாவங்கள் மன்னிக்கப்படுவதோடு மட்டுமல்ல வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தீருகின்றது ஃபஜ்ருக்கு பிறகு யாசின் மகரிப்புக்கு பிறகு சூரத்துல் வாக்கையா அது பறக்கத்தை இழுத்து கொண்டு வருகின்றது என்பதாக சொன்னார்கள் சஹாபாக்களிலே சில பேர்கள் சில வறுமையை குறித்து அவர்களிடத்தில் சொல்லப்பட்ட பொழுது எந்த வறுமையை குறித்தும் நான் கவலைப்படவில்லை என்னுடைய பிள்ளைகளுக்கு சூரத்துள் வாக்குயாவை கற்றுத்தந்திருக்கின்றேன் தினமும் அவர்கள் மதுரைவுக்கு பிறகு ஓதுவார்கள் வறுமையைப் பற்றி எந்த அச்சமும் எனக்கு இல்லை என்பதாக சொன்ன வரலாறுகள் ஹதீஸ் கிரந்தங்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது புரானை கொண்டு பாவங்கள் மன்னிக்கப்படுவதும் வரக்கத்துக்களை பெறுவதும் எப்படி திக்ருள்ளில் ஆலமீனை கொண்டு நான் வைக்கின்றோமோ அதே போன்று ரஹமத்துள்ளில் ஆழ கொண்டு நம்முடைய வாழ்க்கையில் அவர்களைப் பற்றி பேசினார் எழுதினால் அவர்களுடைய புகழை ஓதினார் அவர்களுடைய பெயரிலே உணவு சமைத்துக் கொடுத்தார் இனிப்புகள் வழங்கினார் அனைத்துமே நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு காரணம் குருல் அன்பியாயி ரெய்பாதா எப்படி தொழுகை நோன்பு செகாத்து ஹஜ்ஜி எல்லாம் வணக்கமோ அதுபோன்று நாயகத்தை பற்றி பேசுவதும் கூறுவதும் எழுதுவதும் படிப்பதும் ஓதுவதும் அவர்களின் சொல்லின் பிரகாரம் நடப்பதும் எதாத மனதளவிலே இன்னும் சொல்ல போனால் எவ்வளவு உயர்வடித்த நாயகன் சல்லல்லாஹலை இவசல்லம் அவர்கள் உன்னதமான சுண்ணத்தை நமக்கு விட்டு தந்திருக்கின்றார்கள் நாம் நினைத்து பார்க்கின்றோம் பாவாநகர் நகர் போற வழியில் ஒரு நாள் போயிட்டு இருந்தேன் அந்த காட்டுக்குள்ளே ஒருத்தர் நின்று சிறுநீர் கழித்துக் கொண்டிருந்தார் அவரை பார்த்து நான் நினைத்தேன் அல்ஹமது இல்லா நாயகம் சல்லல்லா கொலை வசல்லம் அவர்கள் சிறுநீர் கழிப்பதில் கூட நமக்கு எவ்வளவு ஒரு முன்னுதாரணத்தை விட்டு சென்றிருக்கின்றார்கள் அமர்ந்து தண்ணீரை கொண்டு சுத்தம் செய்து அல்லது தண்ணீர் இல்லையா டிஷ்யூ பேப்பர் இருக்கின்றதே அது சுத்தமாக இருக்கக்கூடிய இக்காலத்திலே நாம் ஏஐ காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் ஒவ்வொன்றையும் அதன் மூலமாக பெறுகின்றோம் கேள்வி கேட்டு அவ்வளவு அட்வான்ஸாக உலகம் போய்கொண்டிருக்கின்றது இன்றளவும் நாயகம் சல்லல்லா பலை வசல்லம் அவர்கள் சுண்ணத்துக்கள் பின்பற்றப்படுகின்றது என்று சொன்னால் அதன் மூலமாக நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றது அந்த பெருமையை கூறுவதற்குத்தான் நாயகத்தை பற்றி சிலாகித்து பெருமையை அவர்களுடைய சுண்ணத்துக்களை பின்பற்றி அவர்களின் மீது செலவாத்துக்கள் கூறியவர்களாக நாம் முழுமையாக கூட்டமாக வந்து அமர்ந்திருக்கின்றோம் அதன் காரணமாக பெருமனார் சலல்லாஹலை சொல்லும் அவர்கள் முஹம்பத் நம்முடைய உள்ளத்திலே பெருகும் எதையுமே சொல்ல சொல்லத்தான் அதனுடைய உண்மை நிலை நமக்கு உணரும் அந்த உணர்கின்ற பொழுது உள்ளபூர்வமாக அன்பு ஏற்படும் அப்படி அன்பு ஏற்படும் பொழுது அவர்களை பின்பற்றுவோம் இதனால் தான் நாயகம் அவர்களுக்காக விழா எடுத்து சலாமத்தான இந்த நாளிலே நாம் ஒன்று கூடி இருக்கின்றோம் நாயகத்திற்கு பிறந்த நாளை எடுத்து அவர்களுடைய புகழை சொல்லுகின்ற பொழுது அது சலாமுக்குரிய நாளாக மாறிவிடுகின்றது அல்லாஹ் நபிமார்களை பற்றி சொல்லுகின்ற பொழுது அவர்களுடைய பிறப்பை பற்றி சொல்லுகின்ற பொழுது சலாம் என்பதாகவே சொல்லுகின்றார் சூரத்தில் மரியமில்லை யஹ்யா அலஹி சலாம் யா யஹ்யா ஹுதல் கிதாபிகா அதை தொடர்ந்து அப்படியே வருகின்றது அலைய யோம குளித்தோமூத்து ஐயா அந்த யஹையா அலஹி சலாம் அவர்கள் பிறந்த நாளிலே அவர்கள் மரணிக்கும் நாளிலும் உயிர் உயிர்பிழந்து எழுந்தும் நாளிலும் அதேபோன்று தொட்டிலில் பேசிய நபியான ஈசா அலைஹி சலாம் அவர்களை குறித்து வருகின்ற பொழுது அவர்களே சொன்னார்கள் யோம உலிதவியோமூத்து யோம ஊபா என்பதாக சொன்னார்கள் அவர்கள் பிறந்த நாள் சலாமுக்குரிய நாள் என்று சொன்னால் நாயகம் சல்லாஹ் அலை வசல்லம் அவர்கள் பிறந்த இந்த மாதமும் வசந்த மாதம் அவர்களை சொல்வதெல்லாம் வசந்தத்தின் காரணமாகவே அவர்களை பின்பற்றி வாழுகின்ற பொழுது அனைத்திலும் வசந்தம் இருக்கும் அதனால்தான் அவர்களுடைய பெயரிலே நாம் எல்லாம் செய்கின்றோம் இன்றைய நாளிலே நாயகம் சொல்லல்லா கொலை திங்கட்கிழமை நோன்பு நோட்டார்கள் அவர்களிடத்திலே சுகிலை சுகிலை திங்கக்கிழமை நோன்பு நோற்பதை பற்றி கேட்கப்பட்டது அப்பொழுது அழகிய என் மீது வேதம் இறக்கப்பட்டதும் நான் நபியாக அனுப்பப்பட்டதும் அன்றுதான் நான் பிறந்தேன் அதனுடைய நன்றி கடனுக்காக திங்கக்கிழமை தோறும் நான் நோன்பு நோர்க்கின்றேன் என்பதாக நாயகம் சலல்லாஹ் வசல்லம் அவர்கள் கூறினார்கள் என்றால் அதனுடைய ரஹமத்தையும் அதனுடைய அருளையும் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும் எனவேதான் இன்றைய நாளிலே நாம் எ சலாமா என்பதாக சொல்கின்றோம் என்பதாகவும் இன்றைய நாளுக்கு நாயகத்தின் மீது பேரன்பு கொண்டவர்களாக இந்த நிகழ்விலே கலந்து கொள்ளுகின்ற பொழுது நம்முடைய பாவங்களை அல்லாஹு மன்னிக்கின்றார் நபியை யார் தன்னுடைய வாழ்க்கையோடு இணைத்து கொள்ளுகின்றார்களோ அவர்களெல்லாம் ஜெயம் பெற்றார்கள் அவர்களெல்லாம் நூறை அடைந்தார்கள் அவர்களுடைய வாழ்க்கை பிரகாசமானது யார் யார்களுடைய வாழ்க்கை அல்லாஹு ஜல்ல ஷானவத்தாலா முக்மீனான பெண்களுக்கு உதாரணம் கூறுகின்ற பொழுது வரபல்லாக மசரல் இல்லதீன ஆம நுமரத்த கொடுங்கோளாளனான தன்னை ரப்பு என்று சொன்ன ஃபிரவுனுடைய மனைவியை ஆசியா அம்மாவை முக்மீனான பெண்களுக்கும் முக்மீனானவர்களுக்கும் உதாரணமாக அல்லாஹு ஜல்ல ஷானவத்தாலா கூறுகிட்டான் அவர்கள் அல்லாஹு ஆலமீனை ஈமான் கொண்டதோடு மாத்திரமல்ல ஒரு கொடுங்கோலனுக்கு கீழே வாழ்க்கை அமைத்திருந்தாலும் மூசா அலஹி சலாம் அவர்கள் குழந்தையாக அவர்களுடைய தாயின் தாய்க்கு வகை அனுப்பி அவர்கள் அந்த நதியிலே பேலை செய்து விட்டார்கள் அது நேராக ஃபிராவனுடைய இல்லத்திற்கு வந்தது அதை எடுத்த பொழுது ஆசியா அம்மாவிற்கு அவ்வளவு சந்தோஷம் நாயகம் கொலை அலஹி வசல்லாம் அவங்க சொன்னாங்க ஆலமீன் ஆலமீனிலேயே ஆகச் சிறந்த பெண்மணிகள் நான்கு பேர் அதில் ஒன்று ஆசியா மசாஹிம் து மசாஹிம் இம்ரான் கதீஜா ஃபாத்திமா துவைலி ஃபாத்தி பின் து முஹம்மது இவங்க நாலு பேர் தான் சிறந்தவர்கள் என்பதாக நாயகன் சல்லாஹ் அலை வசல்லம் அவர்கள் கூறினார்களே இந்த நான்கு வாழ்க்கையும் பார்க்கின்றோம் நபிமார்களினுடைய வாழ்க்கையோடு தன்னை இணைத்துக் கொண்டவர்கள் அவர்களை வளர்க்கும் பொறுப்பை ஆசியா அம்மா எடுத்துக்கொண்டார்கள் அவர்கள் எடுத்த காரணத்தினால் அல்லாஹு ரபுல் ஆலமீன் அவர்களுக்கு ஈமானை கொடுத்தான் அவர்கள் சொன்ன அந்த வார்த்தை திருக்குறானிலே பதிவு திமுக மனைவி சொன்னதை அல்லாஹ் இந்த குழந்தை இருக்கின்றதே இது எனக்கும் உங்களுக்கும் கண்குளிர்ச்சி என்பதாக சொன்னார்களாம் ஒரு நபியை குழந்தை பருவத்திலேயே எடுத்து அவர்கள் சொன்ன வார்த்தையை அல்லாஹ் இன்றளவும் திருக்குற ஓதுகின்ற அளவிற்கு அல்லாஹ் பதிவு செய்து வைத்திருக்கின்றார் என்றார் தன்னுடைய வாழ்க்கையை நபியோடு இணைத்துக் கொண்ட காரணத்தினால் அந்த நபியின் காரணமாக நிறைய சொல்லலாம் நாயகத்தோடு சொல்லுகின்ற பொழுது ஒப்பிடுகின்ற பொழுது கடைசி நேரத்தில் அவனுடைய உடல்கள் எல்லாம் பாதுகாக்கப்பட்டது அந்த நபியினுடைய வாழ்க்கையோடு இணைத்த காரணம் என்கின்ற ஒரு காரணமும் சொல்லப்படுகின்றது எனவே அந்த ஆசியா அம்மா மசாஹிம் மகள் ஆசியா அம்மா அவர்கள் தங்களுடைய நபியின் குழந்தை பருவத்திலே வாழ்க்கையை இணைத்துக் கொண்டதால் முக்மீன்களுக்கு பெண்களுக்கும் அல்லாஹு ஜல்லா உதாரணமாக காட்டுகின்றான் அதே போன்றுதான் ஈசா அலிஹி சலாம் அவர்களை பெற்றெடுத்த காரணத்தினால் மரியம் அலிஹி சலாம் அவர்களை சுவனவாதியாக அவர்களுடைய பெயர் தாங்கியாக திருக்குறானில அத்தியாயத்திற்கு ஒரு பெயரையே கொடுத்து இறக்கியருள் இருக்கின்றார் ஹதிஜா நாயகம் அவர்களுக்கு பற்றி நமக்கு தெரியும் உம்முல் முக்மினி முக்மினிகளுடைய தாய் அவங்க அல்லாஹ் சலாம் பெண்மணி அவர்களும் சிறந்தவர்கள் பெருமானார் சல்லாஹி வசல்லம் அவர்களுடைய மகளார் ஃபாத்திமா ருதி அல்லாஹ் அவர்களும் சிறந்தவர்கள் ஆக இந்த நான்கு பெண்களும் ஏதோ ஒரு வகையில் நபிமார்களோடு வாழ்க்கையை சம்பந்தப்படுத்தி இருக்க காரணத்தினால் அந்த நபிமார்களுடைய வாழ்க்கையை அவர்களை புகழுவதற்காக அவர்களின் மீது செலவாத்தோடு நாம் ஒன்று கூடி இருக்கின்றோமே நம்முடைய சிறக்கும் நம்முடைய வாழ்வும் நூறாக பிரகாசிக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை அதனால்தான் ரபுல் ஆலமேன் மூசா அலி சலாம் அவர்களை குறித்து சொல்லுகின்ற பொழுது எப்படி நமக்கு நமது நாயகத்திற்கு வேதம் அறிவிக்கப்பட்ட திருக்குறான் இன்றளவும் பெரும் அற்புதமாக விளங்குகின்றதோ அதே போன்று நாயகமும் ஒரு அற்புதம் அவர்களை பின்பற்றுகின்ற அத்தனையும் அற்புதம் எனவே அப்படிப்பட்ட நாயகத்திற்கு விழா எடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய நாம் இந்த விழாவின் மூலமாக நாயகத்தின் மூலமாக அல்லாஹு ரபுல்லாலமே நம் அனைவர்களுடைய பாவங்களையும் மன்னித்து நம்முடைய அந்தஸ்துக்களையும் உயர்த்துவான் வாழ்விலே நூறானியத்தான வாழ்க்கையை நமக்கு தருவான் என்பதில் எல்லவும் சந்தேகம் இல்லை எனவே வல்லஹ் நாயகம் நாயகன் சல்லல்லாஹலை வசல்லம் அவர்களுடைய பரக்கத்தை கொண்டு நம் அனைவர்களுடைய ஹாஜத்துக்களையும் நாட்டங்களையும் நிறைவேற்றி நாளை மருமையிலே அவர்களுடைய லிவாவல் ஹம்தனும் கொடியின் இருந்து அவர்களுடைய ஷஃபாத்திற்கு உரித்தானவர்களாக அல்லாஹ் ஆக்குவானாக வாஹரு தாமானா அனில் ஹம்துல் இல்லாஹி ரபில்